அளவியல் பத்தாம் வகுப்பு எக்ஸாம் தமிழ் ஏழு புள்ளி ஆறு. சிம்பிளான சம்ம தான், ஆனாலும் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும் பாருங்க. எழுபத்தி சாரி எழுநூத்தி நாலு சதுர சென்டிமீட்டர் மொத்த புறப்பரப்பு கொண்ட ஒரு கூம்பின் ஆரம் ஏழு சென்டிமீட்டர் எனில் அதன் சாய் உயரம் காண்க. அப்போ நமக்கு என்ன தெரியுது? கூம்புன்னு தெரியுது. அப்போ அப்போ கூம்பை வரைஞ்சிடணும். ஃபர்ஸ்ட் நமக்கு தெரிஞ்சது என்னவோ அதை செஞ்சிடணும். ஃபர்ஸ்ட் கூம்பு. அப்போ எழுநூத்தி நாலு சதுர சென்டிமீட்டர் மொத்த புறப்பரப்பு கொண்ட, அப்போ மொத்த புறப்பரப்பு வேலை தான் இந்த வேலை. அப்போ மொத்த புறப்பரப்பு எவ்வளோ? எழுநூத்தி நாலு. இதுதான் மொத்த புறப்பரப்போட வேல்யூ கொடுத்துட்டாங்களா? இப்போ கொண்ட ஒரு கூம்பின் ஆரம் ஏழு சென்டிமீட்டர். அப்போ ஆரம் கொடுத்துறாங்க நம்மகிட்ட ஏழுன்னு கொடுத்துறாங்க. அப்போ ஏழு என்ன வேல்யூ கொடுத்துறாங்க? கூம்போட வேல்யூ ஆறு வந்து எவ்வளோ? ஏழுன்னு கொடுத்துறாங்க. கூம்போட வேல்யூ கொடுத்து ஆரம் கொடுத்து எனில் அதில் சாய் உயரம் கேட்குறாங்க. அப்போ எல்லோட வேல்யூ கேட்குறாங்க. இதுதான் கொஸ்டின். இப்போ நம்மளுக்கு தெளிவாக தெரிஞ்சு போச்சு என்னென்ன வேல்யூ கொடுத்துறாங்கன்னு கரெக்டாக எடுத்து எழுதினா சம் ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். நீங்கள் அங்கேயே கொஸ்டின்லேயே வச்சுன்னு பார்த்தீங்கன்னா பார்த்துனே வந்து அதை யூஸ் பண்ணவே முடியாது நம்மளால் கரெக்டாக. சரிதானா? தவறு நடக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. சரி வாங்க, மொத்த புறப்பரப்பு எழுநூத்தி நாலு. இப்போ கூம்போடைய மொத்த புறப்பரப்புக்கான ஃபார்முலா என்ன அப்படிங்கிற தெரிஞ்சுக்கணும். ஓகே, கூம்போட வளைபரப்பு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கூம்போட மொத்த புறப்பரப்பு என்ன ஃபார்முலா அப்படின்னு. அப்போ மொத்த வளைபரப்புனா பையார் எல்லும் வரும். சரி, மொத்த புறப்பரப்புனா pi r of L plus ஆர்னு formula வரும். என்ன ஃபார்முலா வரும்? மொத்த புறப்பரப்பு சுருக்கமாக ஏறேன், pi r of L plus R, இதுதான் ஃபார்முலா. கரெக்டு தானே? ஓகே, சரிங்களா? Pi r of L plus R இதான் அதுக்கான ஃபார்முலா. இப்போ நமக்கு என்னன்னா மொத்த புறப்பரப்பு கொடுத்துறாங்க எழுபத்தி நாலு, அதுக்கான இந்த அதான் மொத்த புறப்பரப்பு pi pi r of L plus R இதுதான் ஃபார்முலா. அப்போ pi r of L plus R equal to எவ்வளோ? எழுநூத்தி நாலு. இதான் நம்மளுக்கு தெரிஞ்ச, ஏன்னா மொத்த புறப்பரப்பு தான் வேல்யூ கொடுத்துறாங்க. அதை நான் ஃபார்முலா போட்டு நான் அதை ஈக்குவல் பண்ணிக்கிறேன். ஏன்னா இதுலேருந்து கண்டுபிடிச்சா நான் எழுநூத்தி நாலு அதை வச்சு தெரியல, அது அதான். இப்போ இதுலேருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்க, எல்லு கண்டுபிடிக்கணும் நம்ம, புரியுதுங்களா? இப்போ நமக்கு தெரிஞ்சது மட்டும் அதை சப்மிட் பண்ண பார்ப்போம். பையோட வேல்யூ வந்து இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆரோட வேல்யூ என்னது? ஏழு. இது எல் ப்ளஸ் ஆறு, எல் ஆரோட வேல்யூ ஏழு ஈக்குவல் டு எழுநூற்றி நாலு. புரியுதுங்களா? இப்போ இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு எல்லோட ஆரோட வேல்யூ ஆரோட வேல்யூ வந்து ஏழு, எல் அப்படியே இறக்கியாச்சு, ஆரோட வேல்யூ ஏழு அப்படியே எழுநூத்தி நாலு அப்படியே இறக்கியாச்சு. சரிதானா? இப்போ பாருங்க, இப்போ ஏழு எல் ப்ளஸ் ஏழு இது அப்படியே இருக்கட்டும். எழுநூற்றி நாலு இன்ட்டு இந்த இருபத்தி ரெண்டு பை ஏழு இந்த பக்கம் தான் ஏழு பை இருபத்தி ரெண்டு. சரிதானா? ஏழு பை இருபத்தி ரெண்டு. இதை அடிச்சிங்கன்னா என்ன வருது? நான் வேற பார்க்கவே இல்லையே, இவங்க இங்கே அடிச்சிட்டாங்க. சரி ஓகே, இந்த ஏழுக்கு இந்த ஏழு அடிச்சா சா சால்வ் பண்ணியாச்சா? இப்போ இங்கே என்ன இருக்குது? ஏன்னா நான் போட்டபடியே போட்டால் தான் டப்புன்னு எனக்கு ஆன்சர் தெரியும், இல்லைன்னா எழுத முடியாது. இங்கே பாருங்க, இங்கே எல் ப்ளஸ் ஏழு எப்படி வேணால் போடலாம், ஆனால் நான் நோட்டில் போட்டுருக்காங்க. எழுபத்தி நாலு இங்கே பெருக்கல் இருக்குது, இன்னும் வர வகுத்தில் வரும் இருபத்தி ரெண்டு. சரிதானா? அப்படிதானா? அப்படி அடிச்சுன்னா முப்பத்தி ரெண்டு வருதுங்க ஆன்சர். எல் ப்ளஸ் ஏழு. அப்போ எல் வந்து முப்பத்தி ரெண்டு மைனஸ் ஏழு கரெக்டு தானா? அப்போ வந்து எல்லோட வேல்யூ இருபத்தஞ்சு. எல்லோட வேல்யூ என்னது? இருபத்தி அஞ்சு. இதான் கண்டுபிடிச்சாங்க எல்லோட வேல்யூ. ஆனால் என்ன கேட்குறாங்க கொஸ்டின்ல? சாரி தான் கேட்குறேன், இருபத்தஞ்சு தான் ஆன்சர். கரெக்டு தானா? கரெக்டு. ஆமாம், இதுதான். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லோட வேல்யூ கண்டுபிடிச்சிடும் பாருங்க, புரிஞ்சுங்களா? இப்போ அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே கன்ஃபியூஷன் ஆகலை கொஸ்டின் இங்கேருந்து எடுத்தும் போச்சு. நான் மொத்தம் பார்த்தோம்னா மறுபடியும் நானே புதுசாக அடிக்க டைம் தான் ஆகும், வேற ஒன்றும் கிடையாது. அதுக்காக தான் எப்படி போடணும்னு அதே மாதிரி போட்டேன். நான் முதல் போட்ட ஸ்டெப்லையும் போட்டேன், எப்படி போட்டாலும் இருபத்தஞ்சா நான் ரெண்டுமே போட்டு வச்சுக்கிறேங்க. சரிதானா? நான் மேலே எடுத்து மட்டும் பார்த்துட்டேன். இந்த ஏழு ஏழு கேன்சல் ஆகிட்டு இருபத்தி ரெண்டு மட்டும் தான் பெருக்கல் இருக்குது. இந்த இருபத்தி ரெண்டு என்ன பக்கம் தான் வகுத்துல ஆகிடும். அப்போ எழுபத்தி நாலு இருபத்தி ரெண்டு அடிச்சா முப்பத்தி ரெண்டு. அப்போ எல் ப்ளஸ் ஏழு இன்ட்டு முப்பத்தி ரெண்டு. இந்த ஏழு வந்து என்ன பக்கம் பார்த்தா மைனஸில் போயிடும். இங்கே ப்ளஸ் இருக்குது, என்ன பண்ணால் மைனஸாக மாறும். அப்போ முப்பத்தி ரெண்டு ஏழு போய் இருபத்தஞ்சு. இதுதான் ஆன்சர் எல்லோட வேல்யூ. அப்போ சாயத்தோட வேல்யூ தான் எழுபத்தஞ்சு. புரியுதுங்களா?